அடி பிடித்ததோடு பிடித்ததோடு பைத்தியம்மா அடி உன்னாலதான் வந்த சோழ ஆனா பைத்தியம்மா பிடித்ததோடு இந்த பைத்தியம்மா
சாமி என்னங்க நல்லா இருந்தீங்க, பெருமை சிரச அறுத்த உடனே இப்படி பைத்தியம் ஆயிட்டீங்க.
பைத்தியம் உனக்குதான் பைத்தியம், நீதான் பைத்தியக்காரன்,
சரி, இதை இப்படியே விட்டால் ஆகிப்படாது.
நீதான் பைத்தியக்காரன்,
அம்மா சக்திட்டு போய் சொல்ல வேண்டியதுதான்.
நீதான் பைத்தியக்காரன்.
இல்லைம்மா, இல்லை சாமி, யூத்தே உட்காருங்க.
இல்லம்மா, இல்லை சாமி, இவத்தே உட்கார் சாமி. ஓ அப்ப என்ன வம்பா போச்சு
ஓ அப்பா,
ஓ மன்னா மன்னா மன்னா,
அம்மா
பைத்தியம்.
எங்கடா புருஷன்?
சாமி நல்லா தான் இருந்தாரு.
சரி,
இப்போ என்னமோ ஒரு வேற வித்தியாசமா இருக்கிறாரு.
வித்தியாசமா இருக்கிறாரா?
ஆமா, நான் சொல்றதே திரும்ப திரும்ப சொல்றாரு.
அப்படியா அப்படியா?
பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறாரு. நேரில் போய் பாருங்க, போய் பாருங்க.
ஆ சரி, போய் பார்க்குறேன்.
பைத்தியமே பிடித்ததொரு அட பிடித்ததொரு பரவச உலகத்திலே பைத்தியம் ஆமா கண்ணு, ஏ பைத்தியம்.
ஐயோ,
பைத்தியக்காரன்.
ஏங்க ஏங்க உங்களை தாங்க.
ஏங்க ஏங்க உங்களுக்கு தாங்க, ஏங்க உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஏங்க உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏதாவது ஆயிடுச்சா?
உங்களுக்கு ஏதாவது ஆயிடுதா?
என்னங்க போனீங்களா இல்லையா?
போனே இல்லையா?
வந்தீங்களா இல்லையா?
வந்தீங்களா இல்லையா?
சொன்னீங்களா இல்லையா?
சொன்னீங்களா இல்லையா?
அம்மா இருக்குது சிரிப்பு.
என்ன உண்மையா இருக்குது?
அட செஞ்சீங்களா இல்லையா?
அண்ணா செஞ்சீங்களா இல்லையா?
வெட்டினு என்னடா வம்பா போச்சு.
வெட்டிங்களா? என்ன ரொம்ப போச்சு?
ஏங்க நான் தெரியுதா?
ஏங்க நான் தெரியுதா?
ஏங்க நான் தெரியுதா?
ஏங்க நான் தெரியுதா?
ஏங்க நான் பார்வதிங்க.
ஏங்க நான் பார்வதிங்க.
ஏங்க நீங்க சிவனுங்க.
ஐயோ நான் சிவனுங்க.
ஐயோ இது என்ன வம்பா போச்சு. ஏங்க நான் பார்வதிங்க. ஐயோ ஏங்க ஏங்க நான் உங்க பொண்டாட்டிங்க.
ஏங்க ஏங்க அவன் பொண்டாட்டிங்க.
நீங்க என் புருஷங்க.
நான் புரிச்சுங்க.
நான் புருஷனா?
நான் புரிச்சுங்க.
ஐயோ என்ன இப்படி?
ஐயோ ஐயோ.
ஏ நந்தீஸ்வரா, என்ன கெண்டமா இருக்குது?
ஓ அம்மா, அவர் என்னமோ கையில் வச்சிருக்கிறாரு, அது என்னன்னு தெரியல.
ஆ சரி, ஆமா
அதை இருக்கும்போது தான் அவர் இப்படி பேசுறாரு.
நந்தீஸ்வரா, இத பார்க்கும்போது ஏதோ ஒரு கபால மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு மண்டவோடு மாதிரி தெரியுது.
ஆ ஆமாம். ஆ ஆ
மண்டோடு
மண்டவோடு இதுக்கு முன்னாடி இது மாதிரி எடுக்கவே மாட்டாரு.
இல்லை.
இந்த மண்டவோடு கையில வந்ததுனாலதான் இப்படி இவருக்கு ஆயிடுச்சாட்டிருக்கு.
ஆ
அதனால அந்த மண்டவோட கீழே போட்டுட்டோம்னா, அது கீழே போட்டுட்டோம்னா இவர் திருந்திடுவாரு.
ஆ நல்லா பேசுவார். ஆமாம்.
ஆமா திருந்திடுவாரு.
ஆ வாங்கி
முடியவே முடியாது, முடியாது, முடியாது,
அதனால இதை முதல்ல நம்ம கபாலத்தை
முடியாது, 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 முடியாது.
புடி. ஐயோ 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 ஐயோ.
கெட்டல் மேலே கெட்டல் போட்டு.
ஏன்னா ஈஸ்வரனா ஈஸ்வரன் இப்படி ஆயிட்டாங்க.
ஓம் நமச்சிவாயா.
அம்மா அம்மா தாயே,
Hello hello ladies and gentleman,
Hello ladies gentlemen, I am your mental man.
I am ஒரு mental man. ஏய் ஏய்,
நான் ஒரு மெண்டல் மேன், நீ ஒரு மெண்டல் மேன்.
ஏண்டா ரெண்டு பேர்த்துக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ மன்னா, ஐயோ எனக்கு பித்து பிடித்ததையா மன்னவா, ஐயோ மன்னவா, ஐயோ பித்து பிடித்ததையா மன்னவா மன்னவா, ஐயோ பைத்தியம் பிடித்ததையா மன்னவா, மன்னவா, ஐயோ பூலோக சுழலுதையா மன்னவா மன்னவா, ஐயோ சித்தாங்கடங்குதையா ஐயோ மன்னவா, ஐயோ சித்தை மயங்குதையா மன்னவா மன்னவா. ஐயோ தலையெல்லாம் சுத்துதையா மன்னவா, ஓ மன்னவா, இந்த பரலவ என்ன செய்வேன் மன்னவா மன்னவா.
ஓ கண்ணா போதுங்களே, கண்ணா போதுங்களே.
சுத்தி விழுந்ததையா மன்னவா.
ஏந்திரிங்களா பசி. ஆ ஓ பசி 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 பசிக்குது பசிக்குது பசிக்குது.
பசிக்குது பசிக்குது.
ராத்திரி தானே கறி சோறெல்லாம் தின்னீங்க,
பைத்தியம்,
போட்டி தின்னீங்க, கறி ஆட்டுக்கறி தின்னீங்க.
ஏன் இங்க வா,
ஏ பைத்தியம்,
ஓ
இங்க வா.
ஏ பைத்தியம்.
ஏமா
பாம் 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 bomb
ஏப்பா ஏப்பா ஈஸ்வரி ஈஸ்வரி என்னப்பாச்சு?
பாம் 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 bomb bomb. தள்ளு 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 தள்ளு.
என்ன வண்டி ஓட்டுறான்? அம்மோ என்னமாச்சு?
என்னம்மா ஆச்சு?
ஓ அப்பா, ஏ சாமி என்னங்க ஆச்சு?
காக்காக்க நாக்காக்க மூக்காக்க வேகாக்க சேகாக்க புஸ்ஸு.
ஏங்கோ கருமாந்திராலும் ஏன்டா நல்ல வேற ரெண்டு பேர் பைத்தியம் பிடிச்சிச்சே.
ஏ பைத்தியம், ஏ பைத்தியம், நாம் ரெண்டு பேரும் பைத்தியம் பண்ணலாமா?
ஆ ஆ ஆ
பைத்தியம் இல்லாமா?
அறிவீர் சபையோர்களே, அதாவது சிவபெருமானானவர்
ஆ
சிவபெருமானானவர் அதாவது கோபத்திலே பிரம்மன் மீது கோபத்தினால பிரம்மனுடைய சிரசை ஒரு தலத்தை அந்த தலையில ஒரு சிரசை கிள்ளி எறிந்து விட்டார். அது
ஏ
அது பிரம்ம கபாலமாக மாறி சிவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அந்த பிரம்ம கபாலத்தை சக்தியானவளுக்கு வாங்கும் பொழுது சக்தி சிவனும் சக்தி ரெண்டு பேர்த்துக்கும் பைத்தியம் பிடிச்சி போச்சு. இப்ப பைத்தியம் பிடிச்சி இப்ப பேயா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களை எப்படி தீக்கிறது, யாரு வருவாங்க யாருன்னு தெரியல.
டேய், எனக்கு சோறு போடு, எனக்கு சோறு போடு,
ஓய்
எனக்கு கறி போடு, எனக்கு கறி போடு,
எனக்கு காய போடு, எனக்கு காய் போடு,
எனக்கு இலை போடு, எனக்கு இலை போடு,
நீ இதுல போடு, கொஞ்சம்
இதுல கொலை.
ஏ பைத்தியம்,
இதுல போடுனா துணியில போடுறா, பைத்தியக்கிற மடியில.
ஏ பைத்தியம், சக்கரை கத்தி பைத்தியம், இந்த அதில் பிடிச்சிட்டு போ.
ஏ நீ உள்ள நல்லாவே விட மாட்டேங்கிற.
நான் விட்டு விட்டு தான் பொழப்பு இப்படி இருக்கு. என்ன போடுறது?
என்னங்கடா வம்பா போச்சு கருப்பாந்திரா.
ஐயோ
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
ஐயோ பைத்தியம் பிடித்த மன்னவா, ஓ மன்னவா, ஐயா மூலாக சுழலுதையா மன்னவா மன்னவா, சித்தங்கலங்குதையா மன்னவா, ஐயா மன்னவா, ஐயா சித்தை மலங்குதையா மன்னவா மன்னவா, ஐயா சித்தங்கலங்குதையா மன்னவா, ஓ மன்னவா, எந்த சித்தை மயங்குதையா மன்னவா மன்னவா,
நல்லா இருக்குது.
ஏய் என்ன அங்க சொல்ற இங்க சொல்ற?
ஏ பைத்தியம், நீ மட்டும் என்ன சொல்ற?
ஏ இங்க வாவே,
ஏ வா வா வா,
யாரு?
இங்க வா,
ஏகா
நடுவில் நில்லு, நடுவில் நில்லு.
நடுவில் நெல்லு, மண்டி போடு.
மண்டி போடணுமா? நானா?
ஆமா.
உங்களுக்கு தர்றோம்,
அப்படியா?
உங்களுக்கு தரணும்.
போட்டுக்கிட்டேன்.
குதிரை குதிரை உங்க ஐயா குதிரை, குதிரை குதிரை.
ஐயோ ஐயோ,
ஐயோ, நீ முன்னாடி குதிரை ஓட்டு, நான் பின்னாடி குதிரை ஓட்டுறேன்.
ஏய்
என்னடா வம்பா போச்சு கருமாந்திரம்.
ஐயோ,
நல்லா இருந்தும் இப்படி பைத்தியம் ஆயிட்டாங்களே.
ஏய் இங்க வா, எனக்கு பசிக்குது, சோறு போடு.
ஓய்
பைத்தியம், நான் என்ன சொன்னேன்னா, பைத்தியம் பசியா இருக்குது.
ஆ என்ன சொல்ற? சரி,
அங்க போற சுடுகோடத்துல சுடுகோடு இருக்குதுல்ல, சுடுகோடுல பணமெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஆமா, ஆ ஆ
அந்த பணத்தை போய் நம்ம தின்னணும்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு பசியெல்லாம் தீந்துடும்.
ஆ, அப்படியா?
ஆமா, சுடுகாட்டில் பணமெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது.
ஓஹோ, ஆமா,
அந்த பணத்தை போய் ரெண்டு பேரும் பிச்சு பிச்சு திங்கலாம்.
அப்படியா?
அப்பதான் பசியை தீரும்.
இந்த மயிறு வச்சுக்கோ.
கருமாந்திரம், இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட தர்றீங்க?
வச்சுக்கோ.
அதெல்லாம் எனக்கு வேணாம்.
ஏய், இது இந்த பூக்கள் கொடு. இந்த பூக்கள் நீ தான் வச்சுக்க வேண்டும்.
வைய வைய நல்லா அழகா.
என் கொண்டையில வைக்க மாட்டேன்.
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுத மொழி உமையால் வீற்றிருந்தார் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
சுடுகாடு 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 பசிக்குது.
ஐயோ எனக்கு பசிக்குது, சோறு போடு, எனக்கு சோறு போடு, சோறு போடு, எனக்கு சோறு போடு.
இன்னும் கடையை திறக்கலையே, இன்னும் கடையை திறக்கலையே.
போனால் போகட்டும் போடா.
ஏய் நேத்தே அவனுக்கு கடிச்சிட்டு அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. அவன்கிட்ட என்ன இருக்குது ஜான்?
அப்பா, ஏய் யாராவது வாங்கடா. இது இங்க வச்சுக்கலாமா? போய் இங்க வச்சே நல்லா இருக்குமா?
இன்னும் கீழே இறக்கி வை.
இங்கயா? இல்ல உன் பொண்டாட்டிக்கு வை.
ஆ ஏய் ஆஹா எனக்கு வேணாம், நல்லா இல்லை.
நீ வச்சு அவனுக்கு வச்சா நல்லா இருக்கும். இதுக்கு ஒரே ஐடியா இரு, இரு பைத்தியம்.
சரி,
உங்களுக்கு ஒன்றும் புரியல. இங்க இருப்ப, இங்க இருப்ப.
சொட்ட மாட்டையில வை, நல்லா இருக்கும். ஐயா ஐயா பசியோ பசிக்குதையா மன்னவா,
தேவியே
ஓ மன்னவா,
தேவியே,
இந்த பார்வதி ஐயா செய்வேன் மன்னவா, மன்னவா.
பசி பசி பசி. பைத்தியம் பைத்தியம்,
தாயி அதோ பசி என்னால தாங்க முடியல.
அங்கோரமான பசி.
இங்கதான் செத்த பணம் வாடை அடிக்குது, ஆண்ட பணம் வாடை அடிக்குது.
ஆமா ஆமா.
அதனால சுடுகாடு தேடி போய் பத்து பணம் திங்கிறேன்.
புறப்படு போவோம், வா போவோம், வா போவோம்.
இரு இரு.
பைத்தியம், பைத்தியம், ஏ பைத்தியம், ஏ பைத்தியம்,
ஹாய்.
பணத்தெல்லாம் பிச்சு பிச்சு தின்னாச்சு,
பச்சை பணத்தை பால் வடியா தின்னுட்டோம், செத்த பணத்தை சீல் வடியா தின்னுட்டோம், மாண்ட பணத்தை சுட்ட பணத்தை அப்படியே வேக வேக தின்னுட்டோம்.
தின்னாச்சு. ஆமா தின்னுட்டோம், தின்னுட்டோம்.
நான் அந்த பக்கம் ரெண்டு பணம் வந்துகிட்டு இருக்குது.
ஐயா வருதா? வருது வருது, வா வா போலாம்.
அறிவியல் சபையர்களே, அதாவது பார்வதியானவள் பிரம்மன் மேல் சொல்ல, இது போல உனக்கு 5 சிரம், அந்த பிரம்மனுக்கு 5 சிரம். அப்படி இருக்கும் பொழுது இருவரில் யாருக்காவது ஒரு சிரம் குறைய வேண்டும். அப்படி நினைத்து ஒரு சிரம் அறுபட வேண்டும் என்று சொல்ல சிவபெருமானுக்கோ அகோரமான கோபம் பிறந்து பெருமனுடைய 5 சிரசிலே ஒரு தலையை அறுத்துட்டார். அப்படி ஒரு சிரசை அறுத்த உடனே அவருக்கு பிரம்ம கபாலம் பிடித்து அகோரமான அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. பைத்தியம் பிடித்த உடனே திக்கு தெரியாமல் திரிகிற பொழுது சக்தியானவள் பார்த்தார், இதோ நம் கணவர் நல்லபடியாக சென்றார், இந்த கோலத்தில் இருக்கிறார் சொல்லி அந்த பிரம்ம கபாலத்தை அந்த சிரசை பொடுங்கும் போது சக்தி தேவிக்கும் பைத்தியம் பிடித்து விட்டது. இருவரும் பைத்தியம் பிடித்து சுடுகாட்டில சேர்ந்து செத்த பிணங்களை எல்லாம் சேர்ந்து தின்னார்கள். மாண்ட பிணங்களை எல்லாம் மகிழ்வோடு 2 பேரும் சாப்பிட்டுக்கிட்டு அந்த சுடுகாட்டை திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கதை எப்படி இருக்க, இப்பொழுது மாயவனை காண வேண்டும் என்று சொல்லி துர்வாச முனிவரானவர் மீண்டும் மாயவனை தேடி செல்கிறார். அறிவீர்கள்.